அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் எல்லாருக்கும். நான் டெனிஸ், அமெரிக்காவிலிருந்து வந்த டெனிஸ். இந்த சந்தர்ப்பத்துக்கு ஆஹ், திரு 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 சிராஜுக்கு ஒரு பெரிய நன்றி கொடுக்க போறேன். ஆஹ், இந்த இந்த ஃபங்க்ஷன் சாஃப்ட் லான்ச் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கார். மற்ற கேள்விகள் கேட்க வேணுமா?
நீங்க எப்படி தமிழ் படிச்சீங்க?
நான் முதல் முதல் சிகாகோ சர்வகலாசாலையிலே ஒரு ஒரு வகுப்பிலே நான் படித்தேன். ப்ரொஃபஸர் இ அண்ணாமலை அவரோட வகுப்பிலே நான் படித்தேன். அதை ஒரு ஒரு வருஷம் மட்டும் படித்தேன். அக்கரைப்பற்றுக்கு வந்தோடனே எத்தனை எத்தனை சொற்கள் எனக்கு தெரியும். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், கக்கூஸ் எங்கே, எனக்கு கொஞ்சம் பசிக்குது, எப்படி போகுது என்ன, அது மாதிரி சில சொற்கள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒரு வருஷம் வருஷம் வ- வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தான் பேச பேச முடியும். கஷ்டப்பட்டேன். கேள்வி வேற என்ன?
நியூ ஸ்டாரை பத்தி சொன்னீங்க. அங்க எப்படி தமிழ் தமிழ் படிச்சது?
என்-
ஒரு ஹோட்டல்ல கொண்டுட்டு இருந்தீங்க,
<laughs> ஆ, சரி, அது ஒவ்வொரு நாளும் பின்னர் பிற்பகல் நியூ ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் ஒரு தேத்தானி குடிப்பேன். குடிச்சுக்கொள்ள ஒவ்வொரு தமிழ் சொல் நான் எழுதினேன். ஒரு ஒரு லிஸ்ட், ஒவ்வொரு ஒரு சின்ன ஒரு கார்டு. அதுக்கு ஓ நானும் ஒரு இது மாதிரி ஒரு நோட் புக், இது மாதிரி ஒரு பேனி.
கார்டுல வச்சிருப்பீங்க.
அவ ஒவ்வொரு புது சொல் கேட்டால் அந்த நோட் புக்ல நான் எழுதி எழுதியிருந்தேன். பிறகு எப்படி கன்ஜுகேட் பண்ற கேள்வி நான் கேட்டேன். ஆஹ் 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 நான் நான் போவது நான் போறேன், நான் நேற்று நான் போனேன், நாளைக்கு நான் போவேன், அது மாதிரி ஒவ்வொரு சொல் கஷ்டப்பட்டு தான் ஒரு லிஸ்ட் கொஞ்சம் பெருசாயிட்டு. பிறகு கொஞ்சம் ஒரு வொக்காபுலரி தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தேன்.
உங்களுக்கு ரெண்டு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டை பத்தி சொன்னீங்க. ஒன்று நிலாம் சார், காந்தநாதன், அவங்கள பற்றி.
ஆஹ் ரெண்டு பேர். ஆஹ் தமிழ் பகுதிக்கு ஆஹ் காந்தநாதன் என்றவர் ஒரு நல்ல ஆள், இன்னும் இருக்கிறார் அக்கரைப்பற்றில், வேளாண்குறிச்சி. அவர் அஹ், இந்த தமிழ் மக்களோட கலந்து அந்த வாழ்க்கையை பற்றி கலாச்சாரத்தை பற்றி கொஞ்சம் அவ- அவருக்கு நல்லா தெரியும், கொஞ்சம் விளங்கி படித்தனார். மற்றது முஸ்லிம் பக்கம் இவரும் மற்ற அஷீம், மற்ற நவாஸ், மற்ற ஆக்களும் நஜமுதீன் தான் எல்லாரும் எனக்கு உதவி கொடுத்திருக்காங்க.
நிஜமா.
ஸோ அதான் ஆந்த்ரோபாலஜி, எத்னோகிராஃபி. ஒவ்வொரு நாளும் அப்படி பேசி பேசி கொஞ்சம் விளங்கிட்டேன். சரி, சரியா?
ஓகே okay, thank you.
போதுமா? நன்றி.